எடி மாப்பிள்ளைய கூப்பிடச்சுன்னா என்னடி செஞ்சுட்டு கிடக்காளுவா? நேரம் கட்ட நேரத்துல பிள்ளை அப்படி நடு நாயில உட்காந்து வச்சிருக்கு. ஏமாக்கா நீங்க வந்து உட்காரு, இப்படி நின்னுக்கிட்டே இருக்குது.
நேராவது ஓம் கிருகிரு ஆதிரே நமஸ்காரம். மாப்பிள்ளை அழைச்சிட்டு வாங்க.
என் மாப்பிள்ளை ரூமுக்குள்ள போய் யாராவது பாருங்களா. ஏ சம்மந்தி, சம்மந்தி என்னாச்சு? பொண்ணுங்க நிக்கவ மாப்பிள்ளைய சடங்கு செய்ய கூப்பிடுங்க.
இப்ப மாப்பிள்ளைய கூட்டிட்டானா ஆத்தா கறி மாட்டியேமா? அவன் பிள்ளைய கூட்டிட்டு வாம, நேரம் ஆகுது. நல்ல நேரம் முடியும் முன்னாடி தாலியை கட்டாண்டாமா.
எதுக்கு இப்படி நிப்பாட்டி விட்டுருக்காவ? எல்லாரும் என்னையவே பார்த்துட்டு இருக்காவ. எம்மா சீக்கிரம்.
அம்மாவே ரூமுக்குள்ள தான் இருந்தான். திடீர்னு பார்த்தா ஆளை காணோம், வெளியே எங்கேயும் போனானு தெரியலையே.
முகூர்த்த நேரத்துல எங்க வெளியே போறதுக்கு? ஆளை தேடி பாருங்க.
சீக்கிரமா நேராவது. ஐயோ இந்த பையன் எங்க போனான்னு தெரியலையே. யார்கிட்ட போய் நான் சொல்லது? இவனுக்கு இதெல்லாம் தேவையா? கல்யாணம் பிடிக்கலன்னா முதல்ல சொல்ல வேண்டியதானே. எதுக்கு இப்படி எல்லாரையும் போட்டு படுத்துதான்? சொக்க லே சொக்கலிங்க போன போட்டா எடுக்கவும் மாட்டுக்கான். ஐயோ எவ கூட ஓடி போனானோ இந்த பையன். போன போனு இருக்கும் போதே வீட்டுல உள்ளவிய கண்டிச்சிருக்கலாம். இந்த வயசுக்கு பிறகு உனக்கு பொண்ணு கிடைக்கதே பெருசு. கல்யாணம் பண்ணாம எங்க போய் தொலைஞ்சான்?
எப்ப தம்பி மாப்பிள்ளை எங்க போனாரு? பொண்ணு விட்டாலும் நாங்கெல்லாம் இருக்கோம்ல, மாப்பிள்ளை கூட்டு மேல நிப்பாட்ட வேண்டியதுதானே. ஆளை காணல கிணல பேசுதாவ அப்படியா எப்படி?
ஏட்டி காணலன்னு சொன்னா நம்மளை போட்டு உருட்டிடுவாவ. அண்ணாச்சி வெளியே வாங்க போனா அண்ணாச்சி ஏதாவது வாங்க எடுக்க போயிருப்பான்.
முகூர்த்தத்துக்கு நேரம் ஆகுதுன்னு கூப்பிடுதாவ, இந்த நேரம் வெளியில போய் என்ன செய்ய போறாரு? நேரம் ஆகுது தம்பி.
ஏடி உங்க அப்பா எங்க டீ மாப்பிள்ளைய காணலையா மட்டி? எங்க டீ போனாரு?
கொஞ்சம் பொறுமையா இருங்க சம்மந்தி, பாப்போம் தேடி பாப்போம்.
தேடி பார்க்க போறீங்களா? கல்யாணம் தானே, கல்யாணத்துக்கு வந்து நின்னுக்கிட்டு மாப்பிள்ளைய காணோம்னு சொல்லி தேடி பார்க்க போறீங்களா? என் பிள்ளை வாழ்க்கையே சீரழிச்சிட்டே அம்மா. நான் எவ்வளவு பணம் கேட்டு நான் இப்படி பண்ணி வச்சிருக்கேன். ஏடி உங்க அப்பனை கூப்பிடுடி.
என்ன ஆச்சு? என்ன ஏன் இப்படி பதறிட்டு இருக்கிய? என்ன ஆச்சு?
ஊருப்பட்ட பணத்தள்ளி கட்டிருக்கோம் கல்யாணத்துக்கு, மாப்பிள்ளைய காணுமா? குடும்பம் வெளியில போயிடாது, வாசப்படி மிதிக்காது. மரியாதையை கூட்டு தாலியா கட்டுங்க.
மாப்பிளைய காணும்னு பேசிட்டு இருக்காவ அப்படியா?
எடி அதானே சொல்லிக்கிட்டு இருக்க நீ எனக்கு. போ, மாப்பிள்ளை எங்க ஓடி போயிட்டான் போ.
மாப்பிள்ளைய காணுமா? கல்யாணம் நின்னுட்டா. ஜாலி எம்மாடி அம்மா, என்ன சந்தோஷமா இருக்கு. எப்பாடி
ஏ கண்ணு, எம்மா நீ உள்ள போ, இளையவள அக்காவை உள்ள கூட்டிட்டு போ.
உள்ள வாட்டி. எடி தங்கச்சி கல்யாணம் நின்னுட்டா, ஜாலியா இருக்குடி.
வாயை முடிச்சு உள்ள வாட்டி நாய. மாப்பிள்ளைய காணும்னு பேசிட்டு இருக்க, அவனுக்கு பல்ல கட்டிட்டு இருக்க. உள்ள வாட்டி.
எனக்கு அதான் டீ வேணும், ஜாலியோ ஜாலி.
என்னம்மா சொல்லிட்டு இருக்குதிய? கல்யாணம் மணமேடை வரைக்கும் வந்தாச்சு, மாப்பிள்ளைய காணும்னு சொல்லிட்டு இருக்கே. நல்லா தேடி பாருங்க.
நல்லா தேடி பார்த்தாச்சு. கல்யாணம் வைக்கும் போதே அவன் மூஞ்சே விளங்கல. நான் கூட இப்படி பண்ண மாட்டான்னு நினைச்சேன், கடைசியில இப்படி ஆகி போச்சு.
மூஞ்சி விளங்கலைன்னா அப்ப என்னத்துக்கு கல்யாணத்தை வச்சியோ? எவ்வளவு ரூபா அந்த கல்யாணத்துல போட்டுக்கோ தெரியுமா? சும்மா போட்டுக்கிட்டு ஊரு உலகம்லாம் சொல்லி எல்லாரும் வந்திருக்கா. இப்ப பார்த்து நின்னுட்டு கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை இல்லைங்கயோ. என்ன நடக்கும் தெரியாது. ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருவேன்.
சத்தம் போடாதீங்க தம்பி, கேவலமா இருக்கு.
உங்களுக்கு என்ன கேவலம்? மொத்த கேவலமும் பொண்ணு வீடு எங்களுக்கு. கேவலமா இருக்காமல கேவலமாட்டு. யாச்சி, எந்த பொடிய நம்ம மோசம் போயிட்டாச்சு.
என்ன கொஞ்சம் ஓமகுண்டத்துல இருந்து தள்ளி நில்லுங்களா, வெக்க பறக்கவே. தாம் தாம்
கல்யாணமே நிக்க போவுன்னு அடியே போட்டுட்டு இருக்கோம், உங்களுக்கு ஓம குண்ட வளர்க்கணுமா? எந்திரிச்சு போங்களே. எடி பத்திராளி, இவள்கிட்ட நட்டி பேச்சு, நீ கிளம்பிட்டி போவோம். நம்மள ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். நம்மள ஏமாத்த பாக்குது அவள, அவிய விடக்கூடாது இந்த கூட்டத்தை. எல்லாம் நாசமா போச்சே. யார்கிட்ட போய் நான் சொல்லி அழுவே? எவ்வளவு லட்சம் கடத்தை வாங்கினேனா?
ஐயோ, எவ்வளவு பைசா வாயில போட்டே இந்த பொம்பளைக்கு. வரதட்சணை வேணுமா? வரதட்சணை லட்ச லட்சமா கொட்டி கேட்டா மாப்பிளைக்கு மோர சரியில்லையா? அப்பமே இந்த ஐயோ, எனக்கு முதல்ல தெரியும் இந்த கல்யாணம் எப்படி நடக்காதுன்னு. எல்லாம் மண்ணா போச்சே. எங்களுக்கு நேரம் ஆகுது.
என் வாழ்க்கையே போச்சு. உனக்கு நேரம் அவதான முக்கியம். எப்படியாவது அந்த கல்யாணத்தை நிறுத்தி எனக்கு ராஜேஸ்வரிய கெட்டி வைல மகேஷ், உனக்கு எவ்வளவு ரூபானாலும் தாரேன்.
ரூபாவா? ஏன்னா இவ என்னெல்லாம் சொல்லுதா? நேரம் ஆகுதுல, எவ்வளவு நேரம் இவங்கிட்டே நின்னு பேசிட்டு இருக்கோம் நம்ம. மாப்பிள பார்த்திருக்காளுவ, மாப்பிள. ஒண்ணுக்காவாதவன்னு தெரிஞ்சுனா என்னத்துக்கு இவ்வளவு கெட்டி வைக்கணும்? பிள்ளைகளை தள்ளி விட்டா போதும்ல, திரியாளுவா. ஏடி, உங்க அம்மா டீ சண்டை போட்டுட்டு வராம நினைக்கேன். எம்மா, கல்யாண வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு யார்கிட்ட சண்டை போட்டுட்டு வர? கல்யாண வீடாட்டி அது கல்யாண வீடு. ஒண்ணுக்காவாதவ எங்க இருந்து மாப்பிள்ளைய புடிச்சிட்டு வந்தாலும்னு தெரியல. சீ.
கல்யாண வீட்டுல என்னாச்சு? கல்யாணம் முடிஞ்சிட்டா எல்லாம் போச்சா?
ஏம்மா, என்னாச்சு? கல்யாணம் முடிஞ்சிட்டா? மகேஷ் அப்பமே போவோம்னு சின்ன போல வந்துட்டு பையன் கூட நிக்கிறீ, நான் போறேன். கல்யாணமா கல்யாணம் மாப்பிள்ளை எவ கூடயா ஓடி போயிட்டாட்டி. கல்யாணமும் நடக்கல ஒண்ணும் நடக்கல, அந்த ஆட்டிய போட்டுட்டு கிடக்குதுவா. இங்க இருந்துட்டு என்ன செய்யறதுக்கு நான் கிளம்பி வந்துட்டேன். என்னம்மா சொல்லுத? கல்யாணம் நடக்கலையா?
கல்யாணம் நடக்கலையா? ராஜேஸ்வரி, உனக்கும் எனக்கும் தான் தலையெழுத்து எழுதி இருக்கு. கல்யாணம் நடக்கலையா?
கிறுக்கு பையன் என்ன சந்தோஷத்துல போறான்? எத்த என்னாச்சு? என்னன்னு தான் சொல்லிட்டு போறாள் எங்க அம்மா. எடி ஊதா, அங்க ஏதோ சண்டை உழுவுன்னு நினைக்கேன். கல்யாணம் நடக்கல, என்னவோ குளறுபடி ஆயிட்டு. ஒருவேளை சுரேஷ் எதுவும் பண்ணிருப்பானோ? நன்மை என்னத்தையும் பண்ணி கடைசி நம்ம மேல பழி வந்துடாம நம்ம போக வேண்டாம். இவன் என்ன கடந்து அழுதுட்டே இருக்கா? இவன் ஒண்ணும் பண்ண மாட்டான், இவன் ஒரு பைத்தியக்கார வா, நம்ம போய் பார்த்துட்டு வருவோம். விட மாட்டேன்டி உங்கள. கிறுக்கேளா, எங்க வீட்டு பிள்ளையவே ஏமாத்துதேலா. இப்ப உன் மகன் வரலன்னு வையே, இன்னையோடு நீ காலி.
எனக்கு ஒண்ணும் தெரியாதுமா, அவனை தான் தேடிட்டு இருக்கேன். விடுமா, அடிக்காதியோ.
உடனுமா ஓடிருங்க.
ஏ தங்கச்சி, ஏமா கீதா, விடு. நீ இப்ப எதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்குது ஆளாளுக்கு?
எனக்கு என்னதான் தெரியும் இந்த பையன் இப்படி பண்ணுவான்னு.
இவையில அடிச்சு இப்ப என்ன ஆக போகுது? இழப்பு நமக்கு தான். நீ சும்மா இருமா, போட்டு என்னவும் பண்ணிட்டு போட்டு எல்லாத்தையும் எடுத்து கெட்டி வைங்க, போவோம் நம்ம வீட்டுக்கு.
இவளுவள விடக்கூடாதுனே. இது பணம் ஏமாத்து கும்பல் போல. நம்மள்ட்ட ஏமாத்ததுக்கு தெரியுதுவா. விடக்கூடாது.
இவர்கிட்ட சண்டை போட்டு என்ன ஆக போகுது தங்கச்சி? எல்லாம் போச்சு, கேவலம் கெட்ட வாழ்க்கையாகி போச்சு. நீ போ, இப்ப எல்லாத்தையும் எடுத்து வைக்க சொல்ல அவள்கிட்ட. ராசமலண்ணே, அப்பு என்ன செஞ்சு வச்சிருக்குதோ பத்தியால. நான் முதல்ல இந்த கல்யாணத்தை வச்சு சந்தேகப்பட்டேன், இந்த குடும்பம் சரியில்லை சரியில்லைன்னு. அவதான் இவளை கெட்டிட்டு வந்தனால இந்த பாடு நான் பட்டுட்டு இருக்கேன். நல்ல குடும்பமா இருக்கு, நல்ல வேலையா இருக்குன்னா ஒண்ணுக்காவாத கல்யாணத்தை எடுத்து எவ்வளவு நட்டத்தை கண்டு கேவலப்பட்டுங்கன்னு உட்கார்ந்து இருக்க பாரு. இந்த மாப்பிள்ளை எங்கேயோ போயிட்டானாமல. வருத்தப்படாது, ஏன்னா நான் சமயக்கட்டுல தான் நின்னேன். அரச வருஷல பேச்சு கேட்டுன்னு ஓடி வந்தேன். போனா போற நம்ம பிள்ளைக்கு இவன் இல்லைன்னா இன்னொரு சம்மந்தம் கிடைக்கும். போட்டுனே நீங்க இப்படி தளர்ந்து உட்காராதியோ. என் புள்ள எவ்வளவு ஆசை ஆசையா இருந்து தெரியுமா அதை கட்டி கொடுக்க போறோம்னு. இப்படி என்ன கேவலப்படுத்தி நடுத்தல உட்காத்தி வச்சுட்டோம் பெரிய, நான் விட மாட்டேன். போட்ட அண்ணே, விடுங்க அண்ணே.
அப்பு, ஏ அப்பு, இங்க எதுக்கு நிக்கிறியா?
என்னடி?
ரெண்டு பேரும் கல்யாணத்தை அங்க வச்சுக்கிட்டு. சரி அப்பு, இந்த ஆரி ஒரு கொச்சி பிளவுஸ் தச்ச பத்துக்கோ, ஊக்கு உள்ள போக மாட்டேக்கு, கொஞ்சம் பெரிய ஊக்காங்கன்னு வாங்கிட்டு வாயா.
ஐயோ.
எதுக்கு அண்ணே அழுதியா? என்னாச்சு?
வெடி வள்ளு.
ஏச்சி சேலையெல்லாம் கெட்டிக்கிட்டு நின்னியா, நீங்க இப்படி பழைய சேலையில நிக்கிய?
அந்த மானங்கட்ட கதையெல்லாம் கேட்க நீ.
என்னாச்சு? ஆள் ஆளுக்கு ஏன் இப்படி இருக்குதியா? ஏதா பிரச்சனையா? என்னாச்சு?
யாதே யாதே சாப்பாடு போட மாட்டிக்காவ.
என்னடி
அட்டியா போட்டு சோத்த போட்டு இலைய போட்டு பருப்பை போட்டு தின்னம்னா பருப்புல உப்பு இல்ல, நார்த்தங்காய் பச்சடி ஒரே கசப்பு, அவியல்ல தயிர் காணாது, ஆ மாங்காய் புளிப்பு. என்ன சமயக்காரியில கூப்பிட்டுக்குதியா ஆச்சி, கொஞ்சம் என்னன்னு பாருங்க.
வெட்டு வெட்டி மிதிச்சேன்னு வை, எங்க போய் விழுவான்னு தெரியாது. கல்யாணமே நின்னு நாளை குடங்கி தொங்கிட்டு கிடக்கும். உனக்கு சாப்பாடு ஓடுங்க.
கல்யாணம் நின்னுட்டா சொல்லவே இல்ல.
போட்டியா கொண்டுட்டு.
வாளியாவது எடுத்துட்டு வந்திருக்கலாம். சோறு குழம்பெல்லாம் வீணாலாம் போவோம்.
கல்யாணம் நின்னுட்டா?
ஓமாட்டி, கல்யாணம் நின்னு போச்சு. அதான் அந்த சேலையை மாத்திட்டு இந்த சேலைக்கு வந்திருக்கேன். அடி போடணும்ல, அந்த சேலையை வச்சு அடி போட முடியாது. இந்த சேலையை மாத்திட்டு அதான் வந்திருக்கேன். இன்னைக்கு இவ்வளவு ஒரு பாறை பாறை தள்ளிட்டு உள்ள போட்டு.
சண்டை போட்டு என்ன ஆக போகுது? விடுங்க, என்னவும் பண்ணட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம கிளம்புவோம்.
கிளம்புவாமா? விட்ட கூடாதுல. மாப்பிள்ளை வீட்டு ஆளுகளை பிடிச்சி கட்டி வச்சு வாயோடி வாய்க்கோடு குத்து கொடுக்கணும். நோக்கி இந்த கிழவி பாரு.
ஏ அப்பு, கல்யாணம் நின்னுட்டுன்னு சொல்லவே இல்ல.
என்னத்தை போட்டு சொல்லதுக்கு மாப்பிள்ளையே காணும், அங்க அடியை போட்டுட்டு இருக்குதோ உள்ள.
தள்ளு நீ, நான் உள்ள போய் பார்த்துட்டு.
ஏப்பு, சண்டை எதுக்கு? சண்டை வேண்டாம், எல்லாரையும் கூப்பிட்டு போவோம், நம்ம கேவலமா இருக்கு. நம்ம எதுக்கண்ணே கேவலப்படணும்? செஞ்சதெல்லாம் அவிய, நம்ம எதுக்கண்ணே கேவலப்படணும்? நீங்க எந்திங்க எந்திங்க அண்ணே, நீங்க முதல் தண்ணி என்னவும் குடிங்க. பாரு எப்படி ஆக்கி விட்டுட்டாவே எங்க அண்ணனை.